பட்டிமன்றத்துடைய சிறப்புக்காக வாதம் செய்வதற்காக இங்கே உட்கார்ந்தீர்கள். அவர்களும் இந்த சைடு உள்ளவர்கள் தான் ஒரு காலகட்டத்தில். இப்பொழுது வாதத்திற்காக இங்கே உட்கார்ந்தீர்கள். பட்டிமன்றத்தினுடைய பேச்சாளர் நிறைவு செய்யும் பகுதியை வருகை தந்துள்ளது. இப்பொழுது மன அழுத்தமே என்ற தலைப்பின் கீழ் அணித்தலைவராக ஈரோடு திரு மூனா சீனாத்தா திருமுருகன் அவர்கள் தன்னுடைய அணிக்கு வலு சேர்க்கும் விதமாக பேச வருகிறவர்கள் அவர்களை கரவொலி எழுப்பி வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க திருமுருகன்.
அன்பிற்கினிய மணமக்களினருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த இரு வீட்டார் மணமகள் குடும்பத்தாருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாசமிகு உறவுகளுக்கும் வணக்கம். எங்களுக்கு நம்முடைய செட்டிநாட்டு சாலமன் பாப்பையா நடுவர் அவர்கள் திரு ஆனவன் இளங்கோ மாமா அவர்களை வணங்கி என் பேச்சை துவங்குகிறேன். உண்மையிலேயே வந்து நமக்கு கிடைச்ச ஒரு அருமையான நடுவர் அவர் சிறப்பான முறையில் எங்களை வழிகாட்டுகிறாரு. பேச்சு தொடங்கலாம்.
நன்றி நன்றி நன்றி.
எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறுண்டறியேன் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாயுமான சாமி சொல்லுவார். ரொம்ப எனக்கு பிடிச்ச வரிகள். அவரும் சரி, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவார் திருநாவுக்கரசு. அவரும் சரி, அவரையும் வந்து நம்ம சமூகம் நிம்மதியாக வாழ விடலை. அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாபாரத கர்ணன் தெரியும் உங்களுக்கு.
வந்தவங்களுக்கெல்லாம் கேட்டெல்லாம் கொடுப்பாரு. கொடுக்கறானேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடுங்கிருந்த சமூகம் கொடுக்கறானேன்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனைனா, இங்க நம்ம வந்து செய்யணும். இப்போ இங்க பேசுனது பூராமே புண்ணியமா பாவமான்னு பேசுறாங்க. தலைப்பு அது இல்லையே, புண்ணியம் தான், அது எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சனால தான் நாங்கள் செய்யறோம். ஆனா என்ன தலைப்பு இங்க? சமூக சேவை செய்ய வரும் பொழுது மன அழுத்தமா மன மகிழ்ச்சியா? மன அழுத்தம் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இவங்க பேசுனது பூராமே வந்து புண்ணியம் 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 தான், யார் இல்லைன்னா புண்ணியமா பாவம் நான் புண்ணியம் சொல்லுவேன். தலைப்பே மறந்துட்டாங்க, புண்ணியம் தான். அதுல சொல்றாங்க, குப்பை பொறுக்குன பொண்ணு எனக்கு மன அழுத்தம் சொல்லுது, குப்பை போடுறவங்க போட்டுட்டே இருப்பாங்களாம், இவங்க பொறுக்கிட்டே இருக்கணுமா? இதுதான் இன்னைக்கு சமூகத்து பிரச்சனையே. குப்பை போடுறவங்க போட்டே தான் இருப்பாங்க, நாங்கள் பொறுக்கிட்டே இருக்கணும். அது தவறு தான், நாங்கள் ஒத்துக்கல. அவங்க நாங்கள் போட தான் செய்வோம், நீ பொறுக்கு அப்படிங்கிறாங்க. இப்படிதான் பேசுறாங்க நம்மளுடைய எதிரணியில. கேட்டால் அவங்களும் மகிழ்ச்சியா இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பேசுனாங்க பொண்ணு, இந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கணவர் வந்து பொது சேவை செய்ய போகும்போது தயவு செய்து தடுக்காம இருந்தீங்கன்னாவே அவர் மன மகிழ்ச்சி தான். ஏன்னா இன்னைக்கு பொது சேவை செய்யற எந்த ஆண்மகனுக்காவது வீட்டில் மரியாதை இருக்கா? பொது சேவை செய்யற ஆண்மகனை வீட்டில் உள்ள மனைவிமார்கள் சந்தோஷமா அனுப்புறீங்களா?
அனுபவம் பேசுதப்பா, அனுபவம் பேசுது.
ஒருத்தர் கை தூக்குங்க. அனுபவம் தான் பேசுது, நான் என் வாழ்க்கையில தான் பேச வந்திருக்கேன். அதனால வந்து பொது சேவை செய்ய போது என்னன்னா ஏகப்பட்ட பிரச்சனைங்க. முதல்ல வீட்டில் மரியாதை இல்லை. ஒரு வீட்டில் வந்து ஒரு விஷயம் மறந்துடுறோம், ஒரு பொருள் வாங்கிட்டு சொல்லுவாங்க, இல்லை ஒரு வேலை சொல்லுவாங்கன்னு வைங்களேன், செய்யலைன்னு வைங்களேன், உடனே வீட்டு எங்கள் வீட்டை சொல்றது அது நேரத்துக்குனா பரவாயில்ல, பாப்பா அவளுக்கு ஊர் மணியம் பார்க்க நேரம் இருக்கும், ஊரில் எவனா சொன்னா போய் ஓடி ஓடி செய்வாங்க, எவன் சொன்னாலும் போய் செய்வாங்க, நம்ம ஒன்று சொன்னோம்னா மறந்துடுவாங்க. இதுதான், இது எல்லா ஆண்மையும் ஆம்பளையும் அனுபவிக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பொது சேவை செய்யறப்ப நம்ம முடிஞ்சதை செய்கிறோம். ஆனால் அந்த சினிமாவில் சொல்லுவாங்க, செய்யாதவனை வந்து சமூகம் எப்பவுமே வந்து கண்டுக்காது, விட்டுரும். எவன் செய்யறானோ அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். 99 முறை நீங்கள் உதவி செய்தாலும் 100வது முறை நீங்கள் செய்ய மறுத்துட்டீங்கன்னா, செய்ய மறந்துட்டீங்கன்னா அந்த 99 வீண். ஈஸியாக பழி சொல்ல சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு சமூகத்து நிலைமை. அதை தான் நான் மன அழுத்தம் சொல்கிறோம். இவங்க வந்த ஒருத்தர் ஜோசியம் பார்த்துட்டு போறாரு, 48 நட்சத்திரம் 20 நட்சத்திரம், இதெல்லாம் நான் கேட்கலையே. மன அழுத்தமா மன மகிழ்ச்சியா? மன அழுத்தம் வருதுங்கிறது செய்யணும் தான் தெரியும். இப்ப நம்ம நடுவர்களே கேட்டுக்கிறேன், ஒரு ஊருக்கு எத்தனை பேர் பொது சேவை செய்யறாங்க? ஒரு 10 பேர் செய்வாங்களா ஐயா?
கண்டிப்பா கண்டிப்பா.
20 பேர் செய்வாங்களா? பாத்துங்க, இதுதான் 600 பேர் இருக்கும் நம்ம இதுல. ஒரு ஊர்ல 1000 பேர் இருக்கான், ஆனா 10 பேர் தான் செய்யறான். அந்த 10 பேரும் கொஞ்ச நாளே காணா போயிடுறான், அடுத்த 10 பேர் வரான், அவனும் காணா போயிடுறான். என்ன காரணம்? மன அழுத்தம். சந்தோஷம் தருதுன்னா அந்த 600 பேர் செய்வாங்கல்ல, ஏன் செய்யல? செய்ய விடுவதில்லை இந்த சமூகம். பிரச்சனையே அதுதான். அதனால வந்து சமூக சேவை செய்யறது மன அழுத்தம் எங்க ஏற்படுதுன்னா, தொடர்ந்து வந்து அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றது வந்து புரியறது இல்லை. நம்ம கேட்டா செய்யணும். ஒரு பிச்சைக்காரன் பார்த்தீங்கன்னா தினம் பிச்சை வாங்கிட்டு போட்டுட்டு இருப்பான், நைட்டு நம்ம சோறு போடும். ஒரு நாள் போடலைன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவான், தினம் போடுற மூதேவி போடலை, என்னைக்கு போடாத மகராசி நீ போட்டாம்பான். அன்னைக்கு போட்டவன் மகராசி அவனுக்கு.
இதுதான் நீ சமூகம். இன்னைக்கு செஞ்சியா உன் பேர் இன்னைக்கு இருக்கும், தினம் செய்தியா உன் பேர் இருக்காது. அப்ப சச்சின் டெண்டுல்கர் மாதிரி 100 அடிச்சுட்டே இருக்கணும், 90 அடிச்சா கூட தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
பசிக்கும் போது உணவு கொடுத்தாதான் அமிர்தம். பசி இல்லாத கொடுத்தா
செஞ்சுக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு குடும்பம் இருக்கு, அவனுக்கு குட்டி இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு, வேலை இருக்கு, அதெல்லாம் கிடையாது. சொன்னா செய்யணும் உடனே. ஒரு சின்ன நிகழ்வு மட்டும் சொல்றேன், ஏன்னா எவ்வளோ இருக்கு பேசுறதுக்கு. இங்க நம்ம காலங்கருதி வந்து நமக்கு டைம் பத்தாதுங்க, அதனால நம்ம சுருக்கம் முடிக்கணும். அவர் சொன்னாரு, 8 மணி நேரம் தூங்கணும், தூங்குறவங்க தான் வந்து சேவை செய்யணும்னு சொன்னார் வீரப்பன். 8 மணி நேரம் முதல்ல என்ன 7 மணி நேரம் தூங்க முடியுதா? முதல்ல இன்னைக்கு 6 மணி நேரம் தூங்க முடியுதா? ஒரு நாள் நைட் தூங்கிட்டு இருக்கேன், அது அதிகாலையா மிட் நைட்டா சொல்ல தெரியல, 1:45 மணிக்கு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. 1:45 மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு துக்க நிகழ்வு நடந்து போச்சுங்க, செய்தி போடுங்கன்னாரு. நான் எப்பவுமே பேனாவும் என் ஃபோனில் பேப்பர் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சி நம்மளை சொல்லும்போது நம்ம செய்யணும்னு நினைப்போம், தப்பு இல்லை, அவர் கூப்பிட்டது தப்பு கிடையாது. நான் உடனே எடுத்து சொல்லுங்க இன்னார் பேரு, ஏன்னா நம்ம இதில் வந்து எடுத்தோடனே போட்ட முடியாது. அவங்க அப்பா அம்மா யாரு, இருக்காளா இல்லையா, புருஷன் யாரு, மனைவி யாரு, மகன் யாருன்னு இத்தனையும் போட்டு தான் ஒரு தகவலை போடணும், ஒரு துக்க நிகழ்ச்சி போடணும். 1:45 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து லைட்டை போட்டு அத்தனையும் எழுதி வாட்ஸ்அப் போட்டுவிட்டு படத்தை தூக்க வரல. ஏன்னா பொதுவாக பாத்ரூம் போக எழுந்துச்சு போனால் வந்து தூங்கிடுவோம். இந்த செல்போனை எடுத்து 10 நிமிஷம் வேலை செஞ்சுட்டு படுத்தாச்சு, தூக்கம் வரல. அரை மணி நேரம் ஆச்சு, 3/4 மணி நேரம் ஆச்சு, ஒரு தூங்கிட்டேன். 2 மணி, அடுத்து 2:30 மணி ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, ஏப்பா கார் எப்போ எடுக்கிற அப்படின்னு. கார் எடுக்கிறேன்னா நான் ஒரு தூக்கத்தில் மாற்றி போட்டேன்னு சொல்லிட்டு வச்சு எடுத்து பார்க்குறேன். இல்லையே இன்னார் இறந்துட்டாங்கன்னா போட்டோம். இல்லை இல்லை நீ மெசேஜ் போட்டிருக்க கார் எடுக்கிறியானு. நான் கார் எடுக்க போடவே இல்லையாங்க. மணி என்ன 2:30, சரிங்களா, சரிப்பா வச்சுட்டேன். மறுபடியும் படுத்து தூக்கிட்டேன். 3 மணிக்கு ஒருத்தர் போனாரு, தம்பி கார் எடுக்க ஐடியா இருக்கா அப்படின்னாரு. கார் எடுக்கலைங்க அப்படின்னாரு. சரி சரி இல்லை மெசேஜ் போட்டியா, ஒரு வேளை நீ இப்போ எடுக்கிறியானமோ அப்படின்னு சொல்லிட்டு போச்சுட்டாரு. மணி 3 ஆச்சுங்களா. திரும்ப 3:30 மணிக்கு இந்த முதல்ல ஃபோன் பண்ணவங்க, ஈரோடு நடந்தது, இது நடந்த சம்பவம். 3:30 மணிக்கு ஃபோன் பண்ண முடியும். சரி நீ எடுக்கல, யாரா வேணும் காரா போனா சொல்லு எனக்கு தகவல். அவங்க பேரே எனக்கு இன்னைக்கு தெரியாது, ஃபோன் நம்பர் அவங்க யாரும் தெரியாது. சரிங்க சொல்றேங்கன்னு படுத்துட்டேன். மறுபடியும் 4 மணிக்கு ஒருத்தர் இந்த முதல்ல கூப்பிட்டாரு பாருங்க, அவர் தம்பி வேன் புக் பண்ணிட்டோம், 8 சீட் இருக்கு, யாரா கேட்ட சொல்லு அப்படின்னாரு. அது வரைக்கும் என் மனைவி எந்திரிக்கல. திடீர்னு எந்திரிச்சு தெருவில் லைட் எரியுது, போயிட்டு காலைல 6 மணிக்கு வாங்க, இஞ்சி டீ போட்டு தரேன். இங்கே உட்காந்துக்கிட்டு பொது சேவை செய்யணும்னு சொல்லிவிட்டு எங்க தூக்கத்தை கெடுக்காதீங்க, நீங்க போய் நல்லா சேவை செய்யுங்க. இது நடந்த சம்பவம். அப்போ 1:30 மணிக்கு ஆரம்பிச்சு 5 மணிக்கு தான் முடிஞ்சுது. இவர் எங்க 8 மணி நேரம் தூங்கினா மட்டும் சேவை செய்கிறாரு, வாய்ப்பே இல்லை அதுக்கெல்லாம்.
இல்ல செய்யற வேலையை திருந்த செஞ்சிருக்கணும்.
சரிங்களா?
நீ செய்தி போடும் போதே பிறகு 5 மணிக்கு மேல் தொடர்பு கொள்ளும் போட்டிருக்கணும்.
இல்ல நம்ம அப்படி சொல்ல மனசு வரமாட்டேங்குதுங்களே. ஏன்னா எனி டைம் கூப்பிடுறாங்க, நம்ம சரி இது ஒரு அவசிய தேவை. முதல்ல போன் பண்ண நான் கோவம் படலை, எனக்கு முழுசும் கோவம் படலை. ஆனா கூட உள்ளவங்க நம்மள என்ன சொல்றாங்க, உன் சேவையில போய் வீட்டுக்கு வெளியே வச்சுக்க, தயவுசெய்து வீட்டுல செய்யாத, எங்க நிம்மதி போகுது அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
காலைல உங்களுக்கு காலைல உங்களுக்கு சமைச்சு போடணும்ல, நிம்மதியாக தூங்கினா தான் காலைல சமைச்சு போட முடியும்.
நடுவுல வேலை செய்யறவன் செய்யறவங்க, ஆனா வேடிக்கை பாக்குறவங்க தான் விமர்சிக்கிறாங்க. அதான் பிரச்சனையே. செய்யறவன் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க என்னைக்குமே, ஆனா வேடிக்கை பாக்குறது தான் ப்ராப்ளமே. அவங்க ஏதோ கருத்து சொல்லிட்டு போயிடுறாங்க, செய்யறவங்களையும் செய்ய விடாம பண்ணிடுறாங்க. இன்னைக்கு 60 வயது கடந்தவர்கள் இல்ல வசதி உள்ளவங்க எத்தனை பேர் வராங்க?
ஏன்னா அவங்க ஒரு இடத்துல வந்து மனம் நொந்து மன அழுத்தத்துல வெளியே போயிடுறாங்க. ஈரோட்டில் வசதி இல்லாம யாரும் இல்லை, நேரம் இல்லாம யாரும் இல்லை. என்ன பிரச்சனைனா சமூக சேவை செய்ய வந்தோம்னாவே ஏதோ ஒரு நெருக்கடிகள், ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. நமக்கு ஏண்டா வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதுதான் எல்லா ஊர்லையும் நடக்குது. நாங்கள் அதான் சொல்ல வரோம், மன அழுத்தம். ஒரு சமூக சேவை செய்ய வந்தா மன அழுத்தம் ஏற்படுத்துது. மன மகிழ்ச்சிக்காக தான் செய்ய வரோம், அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. என் கடன் பணி செய்து கிடப்பது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் அது. நம்ம பணி செய்த வரோம். திருவள்ளுவரே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்போ சொல்லியிருக்காரு, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைனாரு. நல்லவன் எல்லா இதுலயும் அவர் சொல்லலை. அன்னைக்கு வந்து எவனோ ஒருத்தன் நல்லா இருப்பான், எவனோ ஒருத்தன் நல்லா செய்வான், அவனுக்காக மழை பெய்யுங்கிறாரு. இதுதான் உண்மை. யாரோ ஒருத்தர் செய்வாங்க, அவங்களை செய்ய விடுறோமா? நம்ம செய்ய விடுறது இல்லை. பிரச்சனையே அதுதான். இவங்க எல்லாருமே புண்ணியம் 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 பத்தி தான் பேசுகிறாங்க. கற்பகம் அழகா பேசுனாங்க. ஆத்திச்சூடி பத்தி கேட்டாங்க. ஆத்திச்சூடி அவங்க பாடம் நடத்திட்டு போயிட்டாங்க. இப்ப நடுவருக்கு பாவம், அவர் என்ன பதில் சொல்ல தெரியல. சரிங்களா? அதே ஔவையார் தான் நல்வழின்னு ஒரு நூல் சொல்லிக்கிறாங்க.
மறந்து போனதெல்லாம் கேட்டோன்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருந்துச்சுப்பா.
அதாவது அதே ஔவையார் தான் நல்வழின்னு ஒரு நூல் சொல்லிக்கிறாங்க. அதில் சொல்லிக்கிறாங்க, பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடன் கெடும், கேட்கும் போது உறவு கெடும், கடன் பட்டால் வாழ்வு கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும். எவன் ஒருத்த பொது வாழ்க்கை வரானோ அவனுக்கு இதெல்லாம் கெட்டு போகுது. இது யாரா மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. ஏன்னா நீ சமூகம் வந்து நீ ஓடிட்டே இரு, ஓடிட்டே இரு, அடுத்து செய், அடுத்து செய், அடுத்து செய்யு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு காலைல ஒரு மெசேஜ் போட்டிருப்பேன், அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு இன்னும் மெசேஜ் போடுவேன், அடுத்த இன்னும் மெசேஜ் போடுவேன், 3 சங்கம் 3 மெசேஜ். இந்த பயலுக்கு வேலை வெட்டியே இருக்காதோ, எப்போ பார்த்தா வாட்ஸ்அப்ல இருப்பானோ அப்படின்ட்டு நானும் கல்லூரியில் பணி செய்கிறேன். அவன் நம்ம கூப்பிட்டு ஒன்று கேட்கல, மறுக்க முடிய மாட்டேங்குது, நம்ம செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு. சரிங்களா? நம்ம அதனால வந்து நம்ம செய்யறோம். இதில் யாராவது செய்ய முடியாம போயிட்டாலோ இல்லை மறந்துட்டாலோ அவனை செஞ்சு எனக்கு செய்யலை, இதான் பிரச்சனை. அவங்க சொன்னா செய்யல, நான் சொன்னா செய்யலை. செய்யக்கூடாது என்னைக்குமே. இப்போ இவ்வளோ அடிபட்டாலும் இவ்வளோ அனுபவப்பட்டாலும் நாங்கள் விட மாட்டோம். கடைசி மூச்சு வரைக்கும் சமூக சேவை செய்ய தான் போறோம். அதுல மட்டும் மாற்ற கருத்து கிடையாது. இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தியை பதிவு செய்யணுக்காக தான் இந்த சொல்ல வரோம். நம்ம மன அழுத்தமா அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக தான். சமூக சேவை ஒதுங்கலாம் மாட்டோம் நாங்க. அதுக்காக பயப்படுறது கிடையாது. அப்படி பயந்தா என்னைக்கே ஓடி இருப்போம். ஏன்னா எவ்வளோ நெருக்கடிகள், எத்தனை ஏச்சுக்கள், எத்தனை பேச்சுக்கள் வருது. முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு துன்பம், எங்களுக்கு இன்பம். அது எல்லாருமே ஒத்துக்கிறோம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா அவங்க நினைக்கிற நேரத்துக்கு நாங்கள் வீட்டுக்கு போறதில்ல, சொல்றபடி ஒரு இடத்துக்கு கூட்டு போறதில்ல, எல்லாமே இருக்கு. ஒரு பக்கம் வேலை சுமை, அடுத்த பக்கம் சமுதாய பணி செய்யறோம். இதுல குடும்பத்துக்கு வந்து கடைசியா வச்சுக்குவோம். எல்லாம் நான் மட்டும் இல்லைங்க, இங்க நடுவர் அவர்கள் எவ்வளவு பணி செய்யறாரு. அவர் பாத்தீங்கன்னா கடைசியா வச்சுக்குவோம் நம்ம வேலையை. ஏன்னா முதல்ல வந்து சமூகத்துக்காக செய்யணும் அப்படின்னு நினைப்போம். சரிங்களா? இது நீங்க நேற்று வந்தது இல்லை, ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கு. நான் 18-19 வயசு இருக்கும்போது எங்க ஊர்ல வந்து ஐயர் 80 வயசு மதிக்கத்தக்கவர், காலைல வந்து சாவி கொடுத்து நீங்க இன்னைக்கு கோயிலுக்கு வந்து பூசை பண்ணு அப்படின்னாரு. என்னங்க ஏன்ட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீ தினம் கோயிலுக்கு வர ஆன்மீக இது அதிகமாக இருக்கும் உன்ட்ட, சமூக சேவை செய்யற செய்யினாரு. அதுக்காக கோயில் திறந்தா பூஜை பண்ண முடியாதுங்க அப்படின்னு. நீ தான் பண்ணணும், எனக்காக செய்ய அப்படிங்கிறாரு. நேத்தாங்க மட்டன் சாப்பிட்டேன் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாரு. குளிச்சுட்டு வந்து செய்ய அப்படின்னாரு. அந்த சாவியை வாங்கும் பொழுது அசையத்தை கை விட்டேன். 11 வருஷம் நான் சாப்பிடல, 7 வருஷம் பூஜை பண்ணேன் கோயிலில். அந்த ஊரில் நிறைய பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஐயர் மையம் தான் சொல்லுவாங்க என்னைய. 7 வருஷம் இன்னைக்கு வந்து மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ண தெரியும் எனக்கு, சந்திரகா அலங்காரம் பண்ண தெரியும் எனக்கு. ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணும் பொழுது பூசை பண்ணக்கூடாதுட்டாங்க. எங்கள் மாமனா எங்கள் அப்பா சேர்ந்துக்கிட்டு இந்த சேவை செய்யக்கூடாதுட்டாங்க. திரும்ப சைவத்துலேருந்து அசைவத்துக்கு மாறியாச்சு. அசைவத்துக்கு மாறி 6 மாதம் கழிச்சு பூசையெல்லாம் பண்ணலாமா, நீ இப்படி பண்ணு அப்படின்னாரு. உங்கள் சௌகரியத்தில் பண்ண முடியாது. ஒரு சிஸ்டம்னா சிஸ்டம், மன ஆத்ம திருப்தி ஒன்று இருக்கு. அந்த ஆத்ம திருப்திக்காக தான் நம்ம சேவையும் செய்கிறோம். அது கடவுளுக்கு போய் கருவறையில் போய் சாமி தொட்டு கும்பிட்றோம்னா சும்மா இல்லை. அவ்வளோ ஒரு ஊரில் வந்து ஒரு கவுண்டர் சமுதாயம் இருக்கிறதுல வந்து நம்ம சாவி கொடுத்து செய்யும் பொழுது ஒரு ஆள் கேள்வி கேட்கல, திரும்ப ஒரு சைட்டு விட்டாங்க. அப்போ அதுக்காக நம்ம அர்ப்பணிப்பாக செய்யணும். ஆனால் இந்த மன அழுத்தம் எங்கேருந்து வருதுன்னா ஏதோ ஒரு தேவையில்லாத தூண்டுதல், தேவையில்லாத கேள்விகள், என்னன்னு முழுசா புரிதல் இல்லை. ஒரு நம்ம கூப்பிட்டு கேட்டால் கூட பரவாயில்ல, நம்மகிட்ட கேட்கறதும் கிடையாது. இந்த கர்ணன் சொன்ன மாதிரி தான் அவன் வந்து சேவை சேவை செஞ்சான், ஒன்றும் விட்டு வைக்கல, உடம்போ ஒட்டி இருக்குது கொடுத்துரு, புண்ணியம் பண்ணிருக்க அதையும் கொடுத்துரு. அப்போ அது சரியா தவறாங்கிறது கிடையாது. நமக்கு தேவை வாங்கணும், அவன் கொடுக்கணும், கொடுத்தா கருணை, கொடுக்கல கருணை இல்லை. பிரச்சனையும் அங்கே தான் வருது. அதனால வந்து இன்னைக்கு நம்ம இதை பேச வந்திருக்கோம்னா மன அழுத்தங்கள் வந்து நிறைய இருக்கு. ஊருக்கு சொன்னா 10 பேர் தான், 5 பேர் தான் வர, மீதி ஏன் வரல, வர முடியல, வந்தா ஏதோ பிரச்சனை, ஒன்றும் பதில் சொல்ல முடியல, செய்ய முடியல, இதே தான் ப்ராப்ளம். வந்தா பணம் கொடுன்றாங்க. இப்போ வசதி உள்ளவங்க ஒரு சமூக கூட்டத்துக்கு வந்தா கூட அங்கே ஏதாவது ஒரு செலவு செய்ய சொல்லி அவங்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள்.
ம்
எப்படி வருவாங்க அவங்க? அவர்கள் இஷ்டத்துக்கு விடணும். ஒரு சேவை என்பது விருப்பம் சார்ந்ததாக இருக்கணும். ஒருத்தர் கட்டாயப்படுத்தி இதை செய்யு, இதை வாங்கி கொடு, அதை பண்ணுங்கிற பொழுது வசதி உள்ளவங்க வந்து எங்கேயும் வர்றதில்லை, பயப்படுறாங்க, சொல்றாங்க. அதனால வந்து அதே அந்த நல்வழி ரொம்ப பிடிச்ச வரிகள், நல்லோரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றேன்னு. அப்படிதான் நாங்களாம் வரோம். ஆனா இங்க சமூகத்தில் என்ன நடக்குதுன்னா, தீயோரை காண்பதும் தீதே, திருவற்ற தீயோர் சொல் கேட்பதும் தீதே, தீயோர் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீதேன்னு தானே அதே அவையா சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க, பெண்கள் பத்தி பேசுறாங்கல்ல இவங்க, அன்னை தெரசாவை தவிர வேற யாரும் தெரியல பாருங்க, யாரும் வரல. அவ்வை பாட்டிக்கு அப்புறம் யாரும் வரல, அன்னை தெரசா தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் எத்தனை வந்தாங்க சமூக சேவை வந்தாங்க, வர முடியல, வர உடல் அந்த சமூகம். அதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. மற்றபடி பெண்கள் சமூக சேவை செய்யக்கூடாதுன்னு கிடையாது, செய்ய முடியும், செய்யணும். இப்ப சொல்றாங்களே, ஒருத்தர் போன் பண்றாரு, காலேஜில் இருக்கேன், ஏப்பா மெசேஜ் போட்டிருக்கேன், நீ பாட்டு கம்முன்னு இருக்க, டெலிட் பண்ணலையானாரு. நான் மெசேஜை பார்க்கலங்க, அதை கூட பார்க்காம என்ன அட்மினா இருக்க அப்படிங்கிறாரு.
ம்
என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் நம்ம, சரிங்கன்னு சொல்லி தூக்கிட்டேன். அடுத்து போட்டுற கூப்பிடுறாரு, எதுக்கு அந்த மெசேஜ் தூக்கணும் நீ அப்படிங்கிறாரு. இல்லைங்க இந்த மாதிரி அவர் சொன்னா தூக்கிடுவியா, நீ அட்மின் என்ன பண்ணுவியா?
ஆ
பாருங்க, ஒரு அட்மினா இருக்கும், ஒரு தகவல் போடுறத தூக்குனா வம்பு, தூக்குனா வம்பு. இன்னொரு வாழ்த்து செய்தி போட்டேன், இன்னார் மகனுக்கு பிறந்த நாள் போட சொன்னாங்க, போட்டுட்டேன். திருச்செந்தூர் போக பண்றாரு, அதெல்லாம் போட்ட சரி.
சொந்த கோபதாபங்கள்ல பொது வாழ்க்கையில் திணிக்கிறாங்க அவங்களுக்குள்ளே விருப்ப வெறுப்புகளை.
அதாவது வாழ்த்து போட்ட சரி, அவருக்கு ஏன் இன்சியல் போடல அப்படின்னாரு. அவர் இன்சியல் தெரியாது, எனக்கு கொடுத்ததை போட்டேன். ஒரு அட்மினா இருக்க அவர் இன்சியல் தெரியாதாங்கிறாரு. என்ன அட்மினா இருந்தால் 900 இன்சியல் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க முடியுமா? என்ன போக பண்றாரு, கூட வேலை செய்ய சிரிக்கிறாரு. உங்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது, நாங்களா கம்முன்னு செவனேன்னு இருக்கோம், நீ ஊர் பிரச்சனை தூக்கி போட்டு சுமந்துட்டு திரியிறேன்னு. இன்சியல் போனாததுக்காக எனக்கு திட்டினார், நீ எப்படி போடாம இருக்கலாம், அட்மினா தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. இனிமேல் நான் வாழ்த்து போடலை அப்படின்ட்டேன். வேலை முடிஞ்சா? அதனால வந்து புண்ணியமா பாவமானா நிச்சயம் புண்ணியம் தான், அந்த புண்ணியம் எனக்கு காக்கும், நிச்சயமா காக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்றைக்கு சமுதாய சேவை செய்வது என்பது மன அழுத்தத்தை தான் தருகிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்பு நன்றி, நன்றி, வணக்கம்.